மே மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 92:1. வல்லவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துவதற்கு நாங்கள் ஒரு குடும்பமாகவும் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நீர் காணும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு ஆண்டவரே உண்ண உணவும், ஆண்டவரே உடுக்க உடையும், ஆண்டவரே இருப்பதற்கு இருப்பிடம் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த அடிப்படை வசதிகளோட இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை தெரு ஓரங்களிலும் ஆண்டவரை அங்கும் இங்குமாக ஆண்டவரே அவர்கள் நாட்களை ஆண்டவரே போக்குகின்றார்கள். ஆண்டவரே இயேசுவே நீர் எங்களுக்கு தந்த அப்பா எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஆண்டவரே அபரிவிதமாக ஆண்டவரை ஆசீர்வதித்து உம்முடைய கொடைகளையும் அப்பா உம்முடைய கிருபைகளையும் நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா எப்பொழுதும் நாங்கள் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தலும் அப்பா. கடந்த ஒரு வாரம் முழுவதுமாக இயேசுவே நீர் எங்களோடு ஆண்டவரை பேசியதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பிரசன்னத்தை ஆண்டவரை நாங்கள் உணர்ந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் கூட தகப்பனே நீர் எங்களுக்காக ஆண்டவரை வைத்திருக்க திட்டத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே உமது தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரிப்பு உம்முடைய ஆண்டவரே செட்டையின் கீழ் எங்களை மறைத்து வைத்திருப்பதற்கிறே, அதற்காக நன்றி இயேசுவே. ஆமா ஆண்டவரே, உம்முடைய வல்ல செயல்கள் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நிரப்புவதாக. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியிலுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு நீரே ஆண்டவரை கேடயமாக இருந்து அவர்களை வழிநடத்தியருளும். அவர்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே அவர்களுடைய காரியங்கள் ஆண்டவரை கைகூடும்படியாக செய்தருளும். ஆண்டவரே யாருமே இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுகின்ற ஆண்டவரே அந்த ஆன்மாக்களுக்கு தகப்பனே ஆண்டவரே நீரே இயேசுவே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, பல நேரங்களிலே இயேசுவே இயற்கை சீற்றத்தினால் தகப்பனே ஆண்டவரே மடிந்து போன ஆண்டவரே அந்த ஆத்மாக்களை ஆண்டவரே உம் பாதத்தில் ஆண்டவரே சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே அவர்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த காரியங்களில் தகப்பனே அவரை மன்னித்து அவர்களை ஆண்டவரே அந்த ஆன்மாக்களை உம் வான் வீட்டிற்கு இழுத்துச் செல்வீராக அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற அப்பா அந்த பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, அதை உரிமையோடு ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரை ஏற்று அப்பா உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரை நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள் நாங்கள் தவறுகள் செய்யும் போது அப்பா நாங்கள் உம்மை மறந்து தகப்பனே ஆண்டவரே நாங்கள் சாத்தானுக்கு இடம் கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா அப்படிப்பட்ட சாத்தானின் ஆண்டவரே தந்திரத்திற்கும் மந்திரத்திற்கும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வீழ்ச்சி உறாதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே மறைத்துக் கொள்வீராக அப்பா. எங்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா சோதனைகளிலிருந்து நாங்கள் வெல்லுவதற்கு உம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை தகப்பனே. உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு பொழிவீராக.
நீர் ஒருவரே நிரந்தரம் இந்த உலகத்தில் தகப்பனே. அப்பா நீர் மட்டுமே ஆண்டவரே இந்த உலகத்தில் நிரந்தரம் இயேசுவே. அப்பா எல்லாம் அழிந்து விடும் இயேசுவே. அப்பா உம்முடைய வார்த்தை ஒருபோதும் அழியாது என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்பா அப்படிப்பட்ட அந்த வேதத்தை இயேசுவே எங்கள் நாங்கள் உள்வாங்கி அதை வாழ்வாக்குவதற்கு அப்பா தடையாக இருக்கின்ற எல்லா ஆண்டவரே சாத்தானின் ஆண்டவரே அந்தகார சக்திகளையும் தகப்பனை நீர் முறியடித்து போடுவீராக. அப்பா என் போதும் நாங்கள் ஆண்டவரே தந்தையோடு இணைந்திருப்பதற்கு அப்பா எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுப்பீராக. நீரே எங்களை முற்றிலும் ஆட்கொள்ளும்படியாக இயேசுவே உம்முடைய பரிசுத்தத்தை ஆண்டவரே எங்களுக்கு தாரும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமைகளை எங்களுக்கு பொறிவீராக. அப்பா நீர் எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிகாலையிலே இயேசுவே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே கூப்பிடுகின்றோம். அப்பா எங்களுக்கு ஆண்டவரே செவி மடிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும் இயேசுவே. எங்கள் இரட்சகரும் எங்கள் மீட்பரும் எங்கள் ஆவியானவரே, எங்களையே முழுமையாக தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்திலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.